அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய 16வது நாளான இன்று ரமலான் பாடசாலை சான்றோர்களுடைய பாடசாலையினுடைய 16வது வகுப்பிலே எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். சான்றோரின் தயக்கம் என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து ஹிஷாம் அறிவிக்கிறார்கள். நான் நல்லோர்களில் பலரை பார்த்திருக்கின்றேன், பல மக்களை பார்த்திருக்கின்றேன், அவர்களில் சில கூட்டத்தினருடன் பழகியும் இருக்கின்றேன். அல்லாஹ்வின் முன்னிலையில் வெட்கத்தால் தங்களுக்காக அவர்கள் ஒருபோதும் சொர்க்கத்தை கேட்டதில்லை என்று சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, இமாம் அவர்களுடைய இந்த கூற்று வந்து மிக ஆழமான ஒரு கூற்று. இதற்கு பொருள் சொர்க்கத்தை அவர்கள் கேட்கவே இல்லை, வேண்டவே இல்லை என்பது அல்ல, அல்லது சொர்க்கத்தை கேட்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. இறை நம்பிக்கையும் இறை அச்சமும் மிக மிகுதியாக உள்ளம் என்ன செய்யும் அப்படின்னா ஒளிர தொடங்கும். இறைவனுடைய அருள்களை அது தெரிஞ்சிக்க தொடங்கும். இறை நெருக்கத்தை உணரத் தொடங்கும். இப்படிப்பட்ட உள்ளம் எப்போதுமே இறைவனை அவனது மகத்தான பண்புகளோடு உயர்ந்த தன்மைகளோடு தான் நினைவு கூறும். இந்த மாதிரி மக்களை பற்றி தான் அல்லாஹ் அவர்களுக்கு முன் அல்லாஹுவை நினைவு கூறப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் நடுங்கிவிடும் என்று சொல்றான். அவர்களுக்கு முன் ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் அழுதவர்களாக சஜிதாவில் வீழ்ந்து விடுவார்கள் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம். இவர்களை பற்றி தான் இரவில் படுக்கைகளை விட்டு அவர்களது விழாக்களை விலகி இருக்கும், பயந்தும் ஆசை வைத்தும் தங்களுடைய இறைவனை அழைப்பார்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கின்றான். இந்த மாதிரிப்பட்ட ஒரு மேன் மக்களை பற்றித்தான் அல்லாஹ் மிக அழகிய பேச்சை வேதமாக ஒன்றுக்கொன்று ஒப்பான திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய வசனங்களாக இறக்கினான். தங்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்களுடைய தோள்கள் அதனால் சிலிர்த்து விடும். பிறகு அவர்களது தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹ்வினுடைய நினைவின் பக்கம் மென்மையடைகின்றன என்று அல் குர்ஆனுடைய 39வது வசனம், 31வது அத்தியாயத்தில் 23வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபித்தோழர்கள் இப்படிப்பட்ட மேன்மக்களாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பதில் முஃமின்களுக்கு சந்தேகம் இருக்காது. எனவேதான் நபியவர்களுடைய உரையை அவர்கள் செவிமடுக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் தேம்பி தேம்பி அழுதார்கள். குர்ஆனை ஓதும் போது அழுதார்கள், தொழும்போது அழுதார்கள், திக்ரு செய்யும் போது அழுதார்கள். இந்த பண்பை கொண்டவர்கள் அல்லாஹ்வின் அருளுக்கு முன்னால் தங்களது அமல்களை மிக அற்பமான ஒன்றாக கருதுவார்கள். தங்களுடைய நன்மைகளை குறைத்துத்தான் அவர்கள் மதிப்பிடுவார்கள். தங்களது பாவங்களை எண்ணி பயப்படுவார்கள். அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்கக்கூடிய அளவிற்கு தன்னிடத்தில் என்ன தகுதி இருக்கிறது, என்ன நன்மை இருக்கிறது, தன்னிடத்தில் என்ன புண்ணியம் இருக்கிறது என்று அவர்கள் கருதுவார்கள்.
இதோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ஒரு புல்லாக இருந்திருக்க கூடாதா, நான் ஒரு குருவியாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி ஏன் பயந்தாங்க? இப்படி நல்லோர்கள் எல்லாம் பயந்தார்கள் அப்படின்னு சொன்னா ஏன்? இந்த பயம்தான் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் நாம் எப்படி சொர்க்கத்தை கேட்பது என்ற அந்த ஒரு வெட்கத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் தங்களது அமல்களால் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்கவில்லை. தாங்கள் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் என்று அவர்கள் எண்ணி பார்க்கவும் இல்லை. மாறாக அல்லாஹ்விடம் அவனது அருளாலும் அவனது சொர்க்கத்தை வேண்டினார்கள். அவனுடைய அருளாலும் அவனுடைய கருணையாலும் நரகத்திலிருந்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். இதுதான் அந்த முன்னோர்களுடைய நிலையாக இருந்தது. ஆனால் நாம் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் வாழ்நாளெல்லாம் நாம் செய்த பாவங்களை மறந்துவிட்டு, நாம் ஒரு நன்மை செய்துட்டா வாழ்நாளில் செஞ்ச பாவங்களை எல்லாம் மறந்துட்டு நம்மை நாமே சொர்க்கவாசிகள் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறோம். ஒரு முறை பாவ மன்னிப்பு கேட்டு விட்டால் இனி நமக்கு நரகமே கிடையாது அப்படின்னு உறுதி கொண்டுடுறோம். நமது நன்மைகளை நாம் பெருசா மதிக்கிறோம், நமது பாவங்களை அற்பமாக நாம மதிக்கிறோம். இப்படி இருக்க நமக்கு எப்படி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும் போது பணிவும் வெட்கமும் நாணமும் வரும்? எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தில் இருக்கின்றோம் நாம். நமக்கும் அவர்களுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். அதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். யா அல்லாஹ், உன்னை அறிந்தவர்களில், உன் கண்ணியத்திற்கு முன்னால் பணிந்தவர்களில், உன் கம்பீரத்துக்கு முன்னால் நடுங்கியவர்களில், உன் மேன்மைக்கு முன்னால் குனிந்தவர்களில், உன் ஆற்றலை உணர்ந்தவர்களில், உனது பயத்தாலும் அச்சத்தாலும் அழுபவர்களில் எங்களை நீ ஆக்குவாயாக. உன்னை அறியாதவர்களில், உன் உயர்ந்த பண்புகளை உணராதவர்களின் கூட்டத்தில் எங்களை நீ ஆக்கிவிடாதே. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ். வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.